Henna and indigo powder use பண்ணி நம்மளோட ஒயிட் ஹேர்ஸை எப்படி பிளாக் ஹேராக மாற்றுறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு ஐம்பது கிராம் மருதாணி இலைப்பொடி, ஒரு டீஸ்பூன் நெல்லிக்காய் பொடி, ஆஃப் லெமன் எடுத்துக்கோங்க. நெல்லிக்காவும் மருதாணி பொடியும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு ஆஃப் லெமன் சேர்த்துட்டு லம்ஸ் இல்லாமல் நல்லா எல்லா பக்கமும் ஈவனாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு காற்று போகாமல் ஒரு மூடி போட்டு நல்லா மூடிக்கோங்க. அதை நைட்டு ஃபுல்லாக ஊற விட்டுருங்க. காலையில் எடுத்து பார்த்திங்கன்னா இது மாதிரி நல்லா பிளாக் கலராக மாறி இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதை உங்கள் ஸ்கேல்பில் படுற மாதிரி நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. இதை அப்ளை பண்ணுறப்ப தலையில் எண்ணெய் இருக்கக்கூடாது. ஒரு ஒன் ஹவர் ஊற வச்சுட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் டே இல்லைனா அதே நாளே ஃபிஃப்டி கிராம் அவுரி இலைப்பொடி எடுத்துக்கோங்க. அதோட பிஞ்ச் ஆஃப் சால்ட் வெது வெதுப்பான தண்ணியில் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா லம்ஸ் இல்லாமல் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவுரி பொடியை மிக்ஸ் பண்ண உடனே தலையில் அப்ளை பண்ணிடுங்க. ஒரு ஆஃப் அன் ஹவரில் அது ஒரு ப்ளூயிஷ் கலராக மாறிடும். உங்களோட ஒயிட் ஹேர்ஸ் எல்லாமே நல்லா பிளாக்காக மாறிடும். இந்த ப்ராசஸை நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.